ஹலோ வேர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Jrs vel ஆடியோலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அல்ட்ரா டிஜிட்டலுடைய speaker production போர்டு தான். இந்த speaker production போர்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இதனுடைய connection டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போது இதனுடைய connection டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர்டுக்கு நம்ம வந்து connection என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து A C twelve volt twelve zero twelve கொடுக்கணும். இங்கே டுவெல் ஜீரோ டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா இங்கே டுவெல் ஜீரோ டுவெல் கொடுக்கும்போது இந்த டயோடு வழியாக இந்த கெப்பாசிட்டரு ஃபில்டர் ஆகி இப்போ இங்கே வந்து இந்த அஞ்சு டிரான்சிஸ்டருக்கும் போகும். இப்போது இந்த மூணு ரிலேக்கும் போகும். இதுதான் இதனுடைய கனெக்ஷனு. அடுத்தது நம்ம இது எப்படி connection கொடுக்குறது ஸ்பீக்கருக்குன்றது பார்க்கலாம். இது வந்து ஆடியோ போர்டுலேருந்து ஸ்பீக்கரு அவுட்டை கொண்டாந்து இதில் கொடுத்துட்டு இதுலேருந்து இன்ன கொடுத்துட்றோம். இதுலேருந்து அவுட்டு எடுத்து ஸ்பீக்கர் சாக்கெட்டுக்கு, அதாவது ஸ்பீக்கர் டெர்மினல் கொடுக்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு சேனலுக்கு இது இன்னு, இது அவுட்டு. இது ரெண்டாவது சேனலுக்கு இன்னு அவுட்டு, இது மூணாவது சேனலுக்கு இன்னு அவுட்டு, இது நாலாவதுக்கு சேனலுக்கு இது இன்னு அவுட்டு, இது அஞ்சாவது சேனலுக்கு இன்னு அவுட்டு, இது ஆறாவது சேனலுக்கு இது இன்னு அவுட்டு. இப்படி வந்து ஒரு ரிலே வந்து ரெண்டு ரெண்டு சேனலுக்கு கொடுத்துருக்காங்க. நாம் கனெக்ஷனு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு இப்படி தான், இதுதான் கனெக்ஷனு. அடுத்து இது எப்படி connection கொடுக்குறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு கனெக்ஷனு இப்போ கொடுத்துடலாம். இப்போ நம்ம லைன் எடுக்கிறோம். ஆறு லைன் எடுத்து நம்ம இந்த ஆறு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கொடுத்துடலாம். இது வந்து ரெண்டு சேனலுக்கு, இந்த ரெண்டு சேனலுக்கு அவுட். இது இதை எடுத்துகிட்டு போய் நம்ம இப்போ நம்ம கட் பண்ணி ஸ்பீக்கருக்கு ப்ரொடக்ஷன் கொடுத்துடலாம். ஸ்பீக்கர் Production board connection எப்படி கொடுக்குறதுன்னு இப்போ நான் கட் பண்ணி ஒயர் பூரா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஏன் அப்படின்னா ஒயர் வந்து connection மாறக்கூடாதுன்றக்கோசம் அதில் கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு லைனு கொடுத்துடலாம். முதல்ல நம்ம ஒரு டுவெல் ஜீரோ டுவெல் வந்து நம்ம இது connection கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ வந்து ஒரு டுவெல் கொடுக்குறோம். ஒரு டுவெல் கொடுத்துட்டோம். அடுத்தது ஒரு கிரவுண்ட் கொடுக்குறோம், அதான் ஜீரோ. அதுக்கு அடுத்தது ஒரு டுவெல் கொடுக்குறோம்.
அது டுவெல் ஜீரோ டுவெல் கொடுத்தாச்சு. அடுத்தது நம்ம இங்கே speaker connection கொடுத்துடலாம். இப்போ முதல்ல நம்ம ஒரு subwoofer இப்போ நம்ம connection கொடுத்துடலாம். வந்தது இப்போ போர்டுலேருந்து எடுத்துகிட்டு வந்தது நம்ம இப்போ வந்து இன்புட்டு கொடுத்துடலாம். நம்ம இது எதில் வேணாலும் கொடுக்கலாம், எந்த ரிலேயில் வேணாலும் கொடுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இப்போ வந்து முதல்லேருந்து ஃபஸ்ட்டு இருந்து அப்படி கொடுக்கறதுனால இப்போ வரிசையை கொடுத்துடலாம். பத்துக்கு இது இன்புட்டு subwoofer கொடுத்தாச்சு. அடுத்தது இப்போ வந்து speaker டெர்மினல்லேருந்து வர்றது நீங்கள் பார்த்துங்க, நல்லா connection பாருங்கள். speaker டெர்மினல்லேருந்து வர்றதை இப்போ அவுட்டுக்கு எடுக்கிறோம். நம்ம இது அவுட்டுக்கு எடுக்கிறோம். இப்போ சப்புக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது சென்டருக்கு கொடுக்கணும். அடுத்தது இப்போ வந்து சென்டருக்கு இன்புட்டு இன் கொடுக்குறோம். சென்டருக்கு இன்னு கொடுத்தாச்சு. அடுத்தது இப்போ அவுட்டு கொடுக்குறோம். பார்த்தா இப்போ இது வந்து அவுட்டு எடுத்துன்னு போய் speaker டெர்மினல் கொடுத்துட்டோம். இப்போ வந்து லெஃப்ட்டுக்கு இன்னு கொடுக்குறோம். அடுத்தது லெஃப்ட்டுக்கு அவுட் எடுக்கிறோம். அவுட் எடுத்தாச்சு. அடுத்தது ரைட்டுக்கு நம்ம இப்போ ஒரு connection எடுக்கிறோம். ஆடியோ போர்டுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ இன்புட் கொடுக்குறோம். இப்போ ரைட்டுக்கு இன்புட் கொடுத்துட்டோம். அடுத்தது அவுட் எடுக்கிறோம். இப்போ வந்து லெஃப்ட்டு ரைட்டு கொடுத்தாச்சு. அடுத்து சரௌண்டுக்கு இப்போ வந்து ரெண்டு ஒயர் கொடுக்குறோம். அந்த சரௌண்டில் சரௌண்டில் இப்போ வந்து இன்னு கொடுக்குறோம். ஏன்னா கலர் மாறக்கூடாதுன்றதுக்கோசம் நம்ம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே கொடுக்குறோம். surround இன்னு கொடுத்தாச்சு. அடுத்தது இப்போ அவுட் எடுக்கலாம். இது வந்து surround லெஃப்ட்டுக்கு அவுட்டு.
அஞ்சு சேனல் கொடுத்தாச்சு. இப்போ ஆறாவது சேனலில் surround ரைட்டு கொடுத்துடலாம். இது வந்து ஆடியோ போர்டுலேருந்து வர்ற அவுட்டு எடுத்துன்னு வந்து நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு இன்னு கொடு. இப்போ வந்து surround ரைட்டு கொடுக்குறோம். Surround ரைட்டு கொடுத்தாச்சு இன்புட்டு. அடுத்தது இப்போ நம்ம இதான் அவுட்புட்டு surround right கொடுக்குறோம். இது பூராமே ப்ளஸ்ஸு மட்டும்தான். ஸ்பீக்கர் இந்த போர்டுலேருந்து வர்றதை ப்ளஸ்ஸு பூரா நம்ம வந்து இன்னும் கொடுத்து அவுட் எடுக்கிறோம். ஆனால் கிரவுண்டு பூராமே பார்த்திங்கன்னா நேராக கொண்டு போய் போர்டுலேருந்து நேராக ஸ்பீக்கர் டெர்மினல் கொடுத்துட்றோம். அதனால் இது வந்து ப்ளஸ்ஸு மட்டும் கொடுத்தா போகிறோம். அடுத்ததாக இது எல்லா connection கொடுத்துட்டோம்னா கடைசியாக ஒரே ஒரு லைன் வந்து இந்த ஆடியோ போர்ட்லேருந்து எப்பவுமே ஒரு கிரவுண்ட் எடுத்துன்னு போய் நம்ம இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு நம்ம கொடுத்துடணும். இப்போ வந்து கிரவுண்டில் பார்த்து நம்ம ஒரு கிரவுண்ட் அடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஆடியோ போர்ட்லையும் கிரவுண்டு கொடுக்கலன்னா இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வந்து சரியாக ஒர்க் ஆகாது. அதனால் ஒரு கிரவுண்டு கொடுத்துட்டோம். இப்போ உங்களுக்கு லைன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னும் இது அவுட்டு சப்புக்கு கொடுத்தோம். அடுத்தது சென்டருக்கு, அதுக்கு அடுத்தது இது லெஃப்ட்டுக்கு, இது வந்து ரைட்டுக்கு, இது surround லெஃப்ட்டுக்கு, இது surround ரைட்டுக்கு. ஆறு லைன் ஆறு ஸ்பீக்கர் கொடுத்தாச்சு. இது வந்து ஏசி டுவெல் ஜீரோ டுவெல் கொடுத்துட்டோம். இது வந்து இந்த ஆடியோ போர்ட்லேருந்து இது வந்து ஸ்பீக்கர் லைன்லாம் எடுத்துன்னு போயிட்டு இப்போது இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் நம்ம கொடுத்தாச்சு. இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம இங்கே டெர்மினலில் ஸ்பீக்கர் டெர்மினலில் பூரா கொடுத்தாச்சு. இந்த ஒயரிங் முடித்தாச்சு. அடுத்தது நம்ம இந்த செட்டை வந்து ஆன் பண்ணி பாட வச்சு பார்த்தரலாம். காப்பிரைட் ப்ராப்ளம் நம்ம கட் பண்ணி போட்டு தான் சாங் பார்க்கணும். ஹலோ வியூவர்ஸ், ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு connection கொடுப்பது எப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.